அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். தமிழ்நாடு தகவல் ஆணையம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆர்டிஐ பயன்படுத்தக்கூடிய உறவுகளுக்கு இந்த செய்தி ரொம்ப இம்பார்ட்டண்டான செய்தி. தயவுசெய்து இந்த வீடியோவை கவனமாக பாருங்க அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நம்ம பயன்படுத்தி பல தகவல்களை அரசுக்கிட்டேருந்து நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். எண்ணற்ற உறவுகளுக்கு அதை விழிப்புணர்வை நம்ம கடத்தியிருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம வந்து ஒரு தகவலை கேட்டு நம்ம ஆறு ஒன்றில் மனு பண்ணுறோம். தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ஆறு ஒன்றில் மனு பண்ணும்போது முப்பது நாட்களுக்குள்ள அவங்க தகவல் தரணுங்கிறது விதி. ஆனால் முப்பது நாளை கடந்து அவங்க தகவலை தரலை, இல்லை பொய்யான தகவல் தந்துட்டாங்க அப்படின்னா நம்ம முதல் மேல்முறையீடு தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு பத்தொன்பது ஒன்றின் கீழ் முதல் மேல்முறையீடு நம்ம செய்கிறோம். முதல் மேல்முறையீடு செஞ்சதுக்கு அப்புறம் முப்பது நாள் கால அவகாசம் அவங்க பதில் தந்திருக்காங்க, இல்லை பொய்யான தகவல் தந்துட்டாங்க, இல்லை பதிலே தரலை அப்படின்னா நம்ம அடுத்து வந்து நம்ம இரண்டாம் மேல்முறையீடு நம்ம அதை குறித்து நம்ம திருப்தி இல்லைன்னா பண்ணிக்க முடியும். தகவல் ஆணையத்துக்கு நம்ம பண்றோம். தகவல் ஆணையத்துக்கு பண்றது பார்த்தீங்கன்னா தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு பத்தொன்பது மூன்றின் கீழே நம்ம இரண்டாம் மேல்முறையீடுன்னு சொல்லிட்டு நம்ம தகவல் ஆணையத்துக்கு பண்றோம். தகவல் ஆணையம் அந்த வழக்கு விசாரணை எடுத்து விசாரிச்சு நமக்கும் பொதுத்தகவலருக்கு இருக்கக்கூடிய அந்த நடைமுறை விசாரிச்சு நமக்கான தகவல்களை தகவல் ஆணையம் பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு வழக்கு விசாரணை நடத்தி முடிவு கொண்டு வருவாங்க. இதுதான் நடைமுறை இருந்துட்டு இருக்கு. இந்த ஆறு ஒண்ணு மனு எழுதுறது, பத்தொன்பது ஒண்ணு மனு எழுதுறது, பத்தொன்பது மூணு மனு எழுதுறது, இது எல்லாமே நாமளே வந்து தயார் பண்ணி நம்ம அனுப்பிட்டு இருந்தோம். அதே மாதிரி நிறைய பேர் பிரதர் உங்க ஃபார்மட் கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. நம்ம ஆறு ஒன்று ஃபார்மட்டு, பத்தொன்பது ஒன்று ஃபார்மட்டு, பத்தொன்பது மூணு ஃபார்மட்டு, இது எல்லாமே கொடுங்க பிரதர் கேட்கும்போது நம்ம அனுப்பி விடுவோம். ஸோ அதை பார்த்து வந்து உறவுகள் வந்து கையிலே எழுதி அனுப்புவாங்க, ஒரு சில பேர் டைப் பண்ணி அனுப்புவாங்க. இப்படிமா போயிட்டு இருந்தது. இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் தகவல் ஆணையம் அந்த இணையதளத்துல தமிழ்நாடு தகவல் ஆணையம் வெப்சைட்ல நம்ம உள்ள போனாலே ஓப்பன் பண்ணாலே ஃபர்ஸ்ட்ல வந்து ஒரு விஷயத்தை வந்து டிஸ்பிளே பண்றாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மூன்று விதமான பிடிஎஃப் வந்து அவங்களே கொடுத்துட்றாங்க. என்ன மூன்று விதமான பிடிஎஃப் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று பத்தொன்பது மூன்றின் கீழே இரண்டாம் மேல்முறையீட்டு மனுவிற்கான பிடிஎஃப், அது தமிழ் ஆங்கிலம் ரெண்டுமே இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புகார் பதிவு பண்றோம்ல, நம்ம பதினெட்டு ஒன்றின் கீழே புகார் பதிவு பண்ணுவோம். இந்த புகார் பதிவு பதிவு பண்றதுக்கான ஒரு ஃபார்மட்டு. மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஆணை நிறைவேற்றாமை நான் கம்ப்ளைண்ட்டுக்கான ஃபார்மட். இந்த மூணு ஃபார்மட்டையுமே அவங்க வந்து ஃபர்ஸ்ட்ல என்ன பண்ணிடுறாங்க, ஷோ பண்ணி உங்களுக்கு இந்த ஃபார்மட் வேண்டுமாயின் இங்கே கிளிக் பண்ணவும் சொல்லி சேவ் கலர்ல வந்து டிக் பண்ணிட்டா அதை கிளிக் பண்ணணும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மட்டு உள்ளே போயிடும். நமக்கு எந்த ஃபார்மட் வேணுமோ அதை டவுன்லோட் பண்ணி நம்ம வந்து பிரிண்ட் எடுத்து நம்ம வந்து வச்சுக்க முடியும். இப்போ அதில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இனிமே இந்த ஃபார்மட்டை தான் நீங்க பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்ப இனிமே நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு RTI act ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு பத்தொன்பது மூன்று இரண்டாம் மேல்முறை எழுதி நம்ம அனுப்பக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ அதற்கான வாய்ப்பை தான் அவங்க சுருக்கிட்டாங்க. ஆல்ரெடி அவங்க கொடுத்த ஃபார்மட்டை நம்ம வந்து பதிவிறக்கம் செய்து அதிலே எல்லா தகவலுமே கொடுத்துருக்காங்க. அதை டிக் பண்ணி நம்ம அதை ஃபுல்லப் பண்ணி அனுப்புனாலே போதுமானது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. நான் இனிமே எல்லாருமே இந்த நடைமுறையை தான் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத கட்டாயத்துக்கு கொண்டு வந்தாங்க. இதை எல்லாத்துக்கும் நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, இனிமே நீங்க வந்து ரெண்டாம் மேல்முறை பண்ணாலும், புகார் பதிவு பண்ணாலும், இல்ல நான் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணாலும் அந்த ஃபார்மட்டை பதிவிறக்கம் செய்து அதை ஃபுல்லப் பண்ணி அனுப்ப நீங்க பழகிக்கொள்ளுங்கள். அப்ப அதை மட்டும் ஃபுல்லப் பண்ணி அனுப்புனா போதுமா பிரதர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆறு ஒண்ணு மனு, பத்தொன்பது ஒண்ணு மனு, இந்த மனு நகலையும் நீங்க பின்னாடி இணைச்சு அனுப்பலாம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த ஃபார்மட்டுங்கிறது கட்டாயமாக நீங்கள் பிரிண்ட் எடுத்து ஃபுல்லப் பண்ணி அனுப்ப வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை வந்து உங்களுக்கு சொல்லிக்க விரும்புறேன். அந்த வெப்சைட்டோட லிங்க் வேணும்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க வந்து தமிழ்நாடு தகவல் ஆணைய இணையதளத்துக்கு உள்ள போனாவே நீங்க அந்த மூன்று ஃபார்மட்டையும் நீங்க வந்து பதிவிறக்கம் செய்து எடுத்துக்கொள்ள முடியும். இல்ல பிரதர், அது எங்களுக்கு சிரமமா இருக்கு, எங்களால பதிவிறக்கம் செய்து எடுக்க தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு அந்த மூன்று ஃபார்மட்டுக்கான லிங்கையுமே நம்ம வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் கொடுத்துருக்கிறேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த செய்தியை உங்களுக்கு சொல்வதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவு. இந்த அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தெரியாமலே நிறைய பேர் கையில் எழுதி அனுப்பிக்கிட்டு கூட இருக்கலாம், டைப் பண்ணி அனுப்பிக்கிட்டு கூட இருக்கலாம். ஸோ அந்த ஃபார்மட்டை ஃபுல்லப் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் அனுப்புவதற்கான விழிப்புணர்வை நம்ம இந்த சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. அதனால இந்த வீடியோவை பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.